இன்றைக்கி Chicken Briyani போடலாம். காலையில் டிஃபன் வாங்க, Chicken Briyani போடலாம் வாங்க. இந்த பட்டை, சோம்பு, ஏலக்காய், இது கிராம்பு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன் பிரியாணிக்கு போடுறதெல்லாம். போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், போட்டேன். ம் அதுக்கப்புறம் வெங்காயம் போடணும். அது வேகட்டும். அந்த வெங்காயம் தண்ணி வெங்காயம் கரண்டி
பொன்னிறம் ஆற வரைக்கும் வறுக்கணும்.
ம் வறுக்கணும். அப்போ தான் பிரியாணி நல்லாயிருக்கும்.
இந்த Chicken Briyani எத்தனை வருஷம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
இது நான் ரொம்ப நாளாகவே போடுறேன். ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாகவே Chicken Briyani போடுறேன். எனக்கு Chicken Briyani சூப்பராக வரும்.
அப்போ மாஸ்டர் ஆயிடுவீங்களா செஃப்பா?
ஆ செஃப் ஆயிடலாம். Chicken Briyani நான் போட்டேன்னா நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு தக்காளி மூணு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். ஒன்றரை உலக்க அரிசிக்கு. ரொம்பவும் தக்காளி போட்டால் புளிக்கும். இந்த தக்காளி போட்டுருவா. இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இந்த ஒரு ஒருத்தவங்க பூண்டு பேஸ்டாகவே அரைச்சி வச்சுக்கிறாங்களே, நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கிறது இல்லையா?
ஆமாம், அது எனக்கு என்னமோ பிடிக்காது. எனக்கு ஃப்ரெஷ்ஷாக போட்டால் தான் பிடிக்கும்.
ம்.
எனக்கு என்னமோ அது பிடிக்காது.
அது சில பேர் பூண்டு அரைச்சி.
ஆமாம், சென்னையிலெல்லாம் வாங்கி வச்சுக்கிறாங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கடையில் விற்கிது.
ம்
அது பிளாஸ்டிக் கவரில் இருக்கும், அதை வாங்கி வச்சுக்கிறாங்க சென்னையிலெல்லாம்.
ம். அதனால் டேஸ்ட் எப்படி இருக்கும்?
என்ன இருந்தாலும் நம்ம டேஸ்ட்டும் ஒரு மாதிரி பழைய வாடை தான் அடிக்கும். எதாக இருந்தாலும் பதப்படுத்தப்படுறதுக்கு ஏதோ வை கொடுப்பாங்க தானே, அதில் பதப்படுத்தி தானே வச்சுருக்காங்க. இல்லைன்னா கெட்டு போயிரும்ல.
சில பேர் வீட்டில் என்ன பண்ணுறாங்க, இதை அரைச்சி இப்போ நீங்கள் கொஞ்சோண்டு அரைச்சிங்கல்ல
ஆமாம், ஃப்ரிட்ஜில் வச்சுருக்குறாங்க.
டப்பிக்குள்ள.
ஆமாம், பார்த்துருக்கேன், அதையும் பார்த்துருக்கேன்.
இதில் கொத்தமல்லி தழையும் இதையும் கழுவிட்டு வந்துடுறேன். இந்த ரெண்டையும் கழுவிட்டு வந்துடுறேன். கொத்தமல்லி தழையும் புதினா தழையும் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதை ரெண்டையும் கழுவிட்டு வரேன். அது ரெண்டும் அலசாமல் வச்சுருக்கேன், கழுவிட்டு வந்துடுறேன். புதினா தழை ரெண்டையும் ஒரு அலசலசி கழுவிட்டு வந்துடுறேன். புதினா தழையும் கொத்தமல்லி தழையும் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
டேஸ்டான பிரியாணிக்கு இவ்வளோ இன்க்ரீடியன்ஸ் தேவைப்படுது. ம்.
ம் அதுக்கடுத்து சிக்கன் போட வேண்டியது. சிக்கன் இதில் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து சிக்கனை போட்டுருவோம்.
சிக்கனை எப்பவுமே மஞ்சளில் மேரினேட் பண்ணிடணும்.
மஞ்சள் போட்டால் கிருமி நாசினி அது, அதனால் அதை போடுறது. மஞ்சள், உப்பு, மிளகாத்தூள், உப்பு. ரொம்ப காரம் வேண்டாம்ல.
ம். இங்கே பக்கத்தில் வச்சுக்கோங்க.
உப்பு பக்கத்தில் தான் மற்றதெல்லாம் இருக்கேன். மஞ்சத்தூள்.
கிச்சனில் சமைக்கும்போது எவ்வளோ இடம் இருந்தாலும் பத்த மாட்டேங்குது.
ஆமாம்.
இத்தனைக்கும் அதில் வேலை வரைச்சி அந்த டப்பிக்குள்ள அப்படி இருந்தே அதை அங்கிட்டு தான் வச்சிருந்தேன்.
ம் சரி, இப்போ அரிசி தண்ணி ஊற்றி தான் வச்சுருக்கேன்.
ம்.
அரிசி பிணைஞ்சி தண்ணி ஊற்றி தான் வச்சுருக்கேன்.
ம். இது எத்தனை படி அரிசி மம்மி?
ஒ ஒன்றரை உலக்கு கிட்டத்தட்ட மூ இரநூறு இரநூ முந்நூறு அரிசியாக இருக்கும். முந்நூறு அரிசியாக இருக்கும். நம்ம உலக்கில் ஒன்றரை உலக்கு போட்டேன்.
ம்.
இரநூறு உலக்கில் ஒன்றரை உலக்கு போட்டேன். ஆமாம், முந்நூறு அரிசியாக தான் இருக்கும்.
தண்ணியோட அளவு சரியாக வைக்கணும்.
அளவு சரியாக வைக்கணும், இல்லைன்னா இதாயிரும்.
கறி வேகணும், அதுக்காக அதுக்கும் சேர்த்து தண்ணி வைக்கணும்.
ம்.
கறியும் வேகணும்ல.
இது ஹோட்டல் எல்லாம் மம்மி இது வடிச்சுவிட்டு எல்லா வேலையும் முடிச்சுவிட்டு கடைசியாக தான் பிரியாணிக்கு அரிசியை போட்டு கிளறாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லையே, இப்படிதான் போடுவாங்க.
ம். அண்டால கிண்டுறது
அண்டாவில் கிண்டுறதும் ஆமாம், கறியெல்லாம் கொஞ்சம் வேக விட்டு தான் போடுவாங்க. குக்கரில் வேகிறதுனால நம்ம உடனே எல்லாத்தையும் ஒன்றா போடுறோம்.
போடுறோம்.
இப்போ சட்டியில் வேகிறதுனா கறியெல்லாம் வேக விட்டு தான் போடணும்.
ம்.
அரிசி அவ்வளோ நேரத்துக்கு வேகாதுல்ல.
ஆமாம் ஆமாம்.
இது எங்கே அந்த அடுபடி துணியத்தை?
அது டைட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
டயர் புதுசு நல்லா டைட்டாக போட்டாச்சு. Chicken Briyani. இந்த முட்டையை தண்ணி எடுத்து விட்டு உ உரிக்கணும்.
கிட்ட முட்டை வந்துட்டு இருக்கு, வந்துடுச்சு. ஹை கம கமக்கும் பிரியாணி.
சூப்பராக
ம்.
சூப்பர். ம்
ம்.
பிரியாணி உடம்புக்கு நல்லது தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அதில் இதெல்லாம் சேர்க்குறோம்ல. இந்த ஒரு முட்டை, புதினா தழை, இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதெல்லாம் போடுறதுனால பிரியாணி நல்லது தான், உடம்புக்கு கெடுதல் கிடையாது.
ம். ஆனால் டெய்லியுமே போட்டு சாப்பிட முடியாது, காஸ்ட்லி.
டெய்லியும்லாம் சாப்பிட முடியாது,
ம். வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு.
காஸ்ட்லி செலவு கூட.
ம்.